இரக்கத்தின் தெய்வம் அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று பதினான்கு. சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை இஸ்ரவேல் தன் பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. சொல்லிய வார்த்தையின்படி யோசேப்பின் கண்களில் தன் சகோதரர்களுக்கும் குடும்பங்களுக்கும் இரக்கம் கிடைக்க பண்ணினார். இரக்கத்தின் சிகரம், இரக்கத்தின் தெய்வம் யோசேப்போடு இருந்தார். ஆம், இக்காலை வேளையிலே சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராகிய இயேசுவின் தயவு, கிருபை, ஞானம், இரக்கம் நம்மோடு இருக்க வேண்டும். கர்த்தருடைய கிருபை, இரக்கம், தயவு இருந்தால் மட்டுமே மனுஷரின் தயவு நமக்கு கிடைக்கும். உதவி, ஒத்தாசை பரத்திலிருந்து வரும். இந்நாளில் எந்தெந்த மனிதர்களிடத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க வேண்டுமோ இயேசுவை நோக்கிப்பார். அவர் உங்கள் வேலை ஸ்தலத்தில் இரக்கம் செய்வார், போக்குவரத்தில் இரக்கம் செய்வார். சர்வ வல்லமுள்ள தேவன் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எல்லாருடைய கண்களில் தயவு கிடைக்க செய்வார். ஆண்டவர் நம்மோடு இருந்தால் போதும். வியாபார காரியங்கள், தொழில் நிறுவனங்கள், மருத்துவ காரியங்கள், நெடு நாட்களாய் நடைபெற்று கொண்டிருக்கிற நீதிமன்ற வழக்குகள், திருமண தடைகள், குழந்தையின்மை, தீர்வு எட்டப்படாமல் இருந்த காரியங்கள், குடும்ப பிரச்சனைகள், தொழில் தடைகள், பலவீனம், பொருளாதார தடைகள், அடிக்கடி ஏற்படும் குழப்பங்கள் என அனைத்திற்கும் நம் சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு அல்லது இம்மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு மகா பெரிய இரக்கம் கிடைக்க பண்ணுவார். இரக்கத்தின் சிகரம் உங்கள் வாழ்வில் நிச்சயம் இரக்கம் செய்வார். வானத்திற்கும் பூமிக்கும் அண்ட சராசரத்திற்கும் அதிபதியே, சர்வ வல்லவரே, இந்த வார்த்தையை கண்ணீரோடு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் இந்நாளில் ஒரு அற்புதம் செய்வீராக. மனம் இறங்கி குற்றங்களை மன்னித்து ஒவ்வொருவருக்கும் என் தேவன் தாமே இரக்கம் செய்வீராக. ஒவ்வொருவருக்கும் அதிசயமான காரியங்கள் நடக்கட்டும். ஒரு இரக்கம் கிடைக்க பண்ணுங்கப்பா. ஆமேன்.